இன்றைக்கு எங்களோட வீட்டு இரவு சாப்பாட்டுக்காக நான் இப்போ மா அவிக்கிறேன். மா அவிச்சிட்டு அதுக்கு பிறகு வெள்ளை மா இடியப்பம் அவிக்கிறேன். பிளெயின் ஃப்ளவரும் அரிசி மாவும், அதாவது அமெரிக்கன் கோதுமை மான்ற எங்களோட நாங்கள் ஊரில் சொல்கிற கோதுமை மாவும் வெள்ளை அரிசி மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இடியப்பம் வைக்கிறேன். இது வந்து இப்போ எங்களோட வீட்டு இரவு சாப்பாட்டுக்காக நான் அவிச்சு கொண்டிருக்கிறேன். எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் மா அவிச்சு ஆல்ரெடி வச்சுருப்பேன். ஆனால் இன்றைக்கு மா அவிக்க நேரம் போயிட்டது, அவிக்கல. அதனால் உடனே அவிச்சு உடனே இடியப்பம் புளிகிறேன். ஒரே தரத்திலேயே நான் ஒரு நாற்பது ஐம்பது இடியப்பத்தை அவிச்சிடுவேன். ஒரே தரத்திலேயே எல்லாத்தையும் புழிஞ்சு ஒரே அடியாகி அவிச்சு இறக்கிடுவேன். என்னென்னு சொன்னால் என்னட்ட பெரிய ஸ்டீமர் இருக்குது, அதனால் ஈஸியாக குயிக்காக செய்திடுவேன். இப்படி தான் எப்பயுமே நான் இடியப்பம் வைப்பேன். இப்போ கிட்டடியில் தான் நான் இந்த பெரிய ஸ்டீமர் வேண்டினான். என்னென்னு சொன்னால் ஒரு இடியப்பம் அவிக்கிறேன்னு சொன்னாலே எப்பயுமே ஒரு ஒன் ஹவர் எடுக்கும் இடியப்பம் அவிச்சு முடிக்கிறதுக்கு. இப்போ எல்லாம் நான் ஈஸியாக குயிக்காக செய்திடுவேன். அவிச்ச மாவு வீட்டில் அரிசி மாவுன்னு ரெடியாக இருந்ததுன்னு சொன்னால் புட்டோ இடியப்பமோ குயிக்காக செய்திடலாம்.
இது விற்கிறதுக்கு இல்லை, இது எங்களுக்கு எங்கட வீட்டு தேவைக்கு.
பெரிய வித்தியாசம் இருக்காது புட்டுக்கும் இடியப்பத்துக்கும். இடியப்பம் புளிகிற டைமுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஒரே தரத்திலேயே நான் வந்து ஒரு
ஆனால் அவிக்கிறது ஈஸியாக அவிச்சிடலாம். புட்டுண்டா கொத்தணும், இடியப்பம்ண்டா புளியணும்.
எத்தனை எண்ணெயில் ஒரு நாற்பது ஐம்பது இடியப்பம் ஒரே அடியாக வச்சிடுவேன்.
இதுதான் ரெண்டுமே வித்தியாசம். எனக்கு எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும்.
அப்போ எங்களுக்கு டைமும் மிச்சம்,
அதனால் பெரிய கஷ்டமே இல்லை. இப்படி ஒரே தரத்தில் ஒரு நாற்பது ஐம்பது இடியப்பம் என்று சொல்லி வச்சிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சமைக்கிற டைமும் மிச்சம், அதோட கேஸு மிச்சம், குயிக்காக மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
அவிக்கிற கேஸு மிச்சம். ஓகே, காணுமா? Stop stop.
இப்போ இடியப்பத்தை மூடி அவிய வைக்கலாம். ஒரு இடியப்பத்துக்கு மூடியை போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஆறு நிமிஷம் விட்டு இறக்கினமெண்டா இடியப்பம் ரெடி.
Idiyappam ready. Yes, அடுப்பை நிப்பாட்டிட்டு.
இடியப்பத்தை உடனே தட்டில் இருந்தே உடனே தட்டினமெண்டா சூட்டோட இடியப்பம் டக்குன்னு விழும். ஆற வச்சு எடுத்தோம்னு சொன்னால் இடியப்பம் தட்டிலேருந்து வராது. அதனால் நான் உடனேயே அப்படியே எடுத்து ஒவ்வொரு இடியப்பமாக தட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் இடியப்பம் எடுப்பேன். கை வச்செல்லாம் இடியப்பம் எடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. குயிக்காக ஈஸியாக ஒவ்வொரு இடியப்பமாக எடுத்து தட்டினோம்னு சொன்னால் அது தானாயே விழுந்துடும். கன நேரம் அவிய வச்சிங்களன்னு சொன்னால் இடியப்பத்தில் தண்ணி பட்டு பட்டு அந்த ஸ்டீம் வந்து அளவுக்கு மீறி அவிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் அந்த தட்டோடையே ஒட்டிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்றைக்கு நான் இரவுக்கு முட்டை சொதி வச்சிருக்கிறேன் இடியப்பத்துக்காக. இடியப்பம் முட்டை சொதியும் மத்தியானம் வச்ச டின் ஃபிஷ் குழம்பு, இது ரெண்டுமே போதும். நான் இப்போ என்னோட கணவருக்கு இடியப்பம் போடுறேன் சாப்பிட்றதுக்கு. போட்டு ஒரு டின் ஃபிஷ் துண்டையும் போட்டு ஒரு முட்டையும் வச்சு சாப்பாடை கொடுக்கலாம். சாப்பிடலாம்.